ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். எட்டு ஸ்லோகங்கள், முப்பத்தி இரண்டு வரிகள், அறுபத்தி நான்கு வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே, தினசரி பத்தே நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை ஒன்று முதல் முப்பது வரை முப்பது நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப் போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் பத்தே நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். முப்பது நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை இரண்டு இரண்டாம் நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய முதல் ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது வரி, அதை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இரண்டாவது வரியில இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது.
ஹரிததீஸ்வரம் ஆராத்ய பாதுகம். முதல் வார்த்தை என்ன? ஹரிததீஸ்வரம். ஹரிததீஸ்வரம். இத நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், அப்புறம் நாம பத்து வாட்டி சேர்ந்து சொல்லலாம், சரிங்களா? ஹரிததீஸ்வரம், ஹரிததீஸ்வரம் சொல்லலாமா? பத்து வாட்டி சேர்ந்து சொல்லுவோம். ஹரிததீஸ்வரம், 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 ஹரிததீஸ்வரம். ஆச்சா, இப்போ அடுத்த வரி என்ன? ஆராத்ய பாதுகம். ஆராத்ய பாதுகம். இப்ப நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், நம்ம அப்புறம் பத்து வாட்டி சேர்ந்து சொல்லணும், சரிங்களா? ஆராத்ய பாதுகம், ஆராத்ய பாதுகம் சேர்ந்து சொல்லலாமா? ஆரம்பிப்போம். ஆராத்ய பாதுகம், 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 ஆராத்ய பாதுகம். ஆச்சுங்களா? இப்போ அந்த வரி முழுக்க சொல்லிக்கலாமா? ஹரித தீஸ்வரம் ஆராத்ய பாதுகம் சொல்ல இந்த ரெண்டு வாட்டி நான் சொல்றேன், அப்புறம் நம்ம கேட்டு சேர்ந்து பத்து வாட்டி சொல்லலாம். ஹரித தீஸ்வரம் ஆராத்ய பாதுகம், ஹரித தீஸ்வரம் ஆராத்ய பாதுகம் சொல்லலாமா? பத்து வாட்டி சேர்ந்து சொல்லுவோம். ஹரித தீஸ்வரம் ஆராத்ய பாதுகம், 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 ஹரித தீஸ்வரம் ஆராத்ய பாதுகம். இப்போ இந்த வரியினுடைய அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். ஹரித தீஸ்வரம் ஆராத்ய பாதுகம். ஹரித தீஸ்வரத்தை நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னாக்க, ஹரித கூட்டல் ஈஸ்வரம் அதீஸ்வரம், ஹரித கூட்டல் அதி கூட்டல் ஈஸ்வரம், ஹரித தீஸ்வரம். ஹரிது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தி- திசைகள், திக்குகள் சொல்றோம் இல்லையா, திசைகள், அதுதான் ஹரித அப்படின்ற வார்த்தையினுடைய அர்த்தம். திசைகள் எத்தனை திசைகள் இருக்கு இல்லையா? நம்ம பத்து திசைகள் இருக்குல்ல, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, மேலே, கீழே. நம்ம நம்ம நிக்கிற இடம் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழேயும் திசை இருக்கு. அப்ப நம்ம உதாரணமா நம்ம போர்வெல் எல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அது கீழ் நோக்கி போகக்கூடியது. இப்போ மேலே கீழே அது அப்படி சேர்க்கும் போது பத்து திசைகள். இப்போ ஹரித அப்படின்ற வார்த்தையினோட அர்த்தம் திசைகள் அப்படின்னு. அதி ஈஸ்வரம், ஈஸ்வரன் அப்படின்னா உலகத்தில் உள்ள அனைத்திற்கும் தலைவன் தான் ஈஸ்வரன் அப்படின்றது பேர். ஈஸ்வரன் தான் எல்லாத்துக்கும் தலைவன். அதி ஈஸ்வரன். அப்ப அந்த அதின்ற வார்த்தை என்ன அப்படின்னாக்க, ஒரு பெயர் உரிச்சொற்றடர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அது மாதிரி சம்ஸ்கிருதத்துல அதின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு மனிதன், மா மனிதன், மா என்கின்ற ஒற்றெழுத்து ஒரு பெயர் தர ஒரு பொருள் தரக்கூடியது. இது வந்து பெயர் உரிச்சொற்றடருக்கு பயன்படுத்தக்கூடியது. அப்படிதான் அதி அப்படின்னு நம்ம நம்ம சொல்றோம்ல, அதி மதுரம். நம்ம தமிழ்ல சொல்லுவோம் அதிகம் அப்படின்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா, அப்படி எடுத்துக்கலாம். இப்ப அதி அப்படின்னாக்கா இன்னும் மேல அப்படின்னு அர்த்தம். அப்போ அஹ் அதீஸ்வரன் அப்படின்னாக்க தலையாய தலைவர் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். தலையாய தலைவன், தலையாய நாயகன், தலையாய இறைவன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்போ நாம இங்க எடுத்துக்கும் போது ஹரித தீஸ்வரம் அப்படின்னாக்க திசைகளுக்கெல்லாம் தலையாய அதிபதி, உயர்ந்த அதிபதி, தலையாய தலைவர் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது ஆராத்திய பாதுகம். ஆராத்திய அப்படின்ற வார்த்தை நம்ம வழக்கமா பயன்படுத்திட்டு இருக்கக்கூடியது. ஆராதனை, போற்றுதல், பூஜிக்கிறது, அதுதான் ஆராதனை. ஆராதனா மூர்த்தின்னு சொல்றோம். நாம மனசுல போற்றக்கூடிய மூர்த்தி, போற்றக்கூடிய கடவுள்லாம் சொல்றோம் இல்லையா. இந்த ஆராத்திய அப்படின்ற வார்த்தைக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதிக்கக்கூடிய அப்படின்ற அர்த்தம். பாதுகம், பாதுகம்னா பாதம், பாதம்னா கால் இல்லையா. பாதுகம் அப்படின்னா காலில அணியக்கூடிய பொருள் பாதுகை. அந்த பாதுகை பாதுகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இதுக்கு முழு அர்த்தம் வந்து என்ன அப்படின்னாக்கா ஆராதிக்கக்கூடிய பாதுகைகள் அப்படின்றது அர்த்தம். அப்ப இது முழுமையா பார்க்கும்போது ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அப்படின்னாக்கா திசைகளுக்கெல்லாம் தலையாய அதிபதியும் ஆராதனை செய்யக்கூடிய அளவிற்குள்ள பாதுகங்கள் பாதுகைகளை அணிந்தவரும் அப்படின்னு நாம இதுல எடுத்துக்கலாம். இப்போ நாம இந்த வரி முழுவதும் ராகத்தோட கேட்போம், கண்ணை மூடி இருப்போம். ஐந்து வாட்டி நாம அந்த ராகத்தை கேட்டு மன மனப்பாடம் பண்ணிக்கலாம்.
ஹரிததீஸ்வரம் ஆராத்ய பாதுகம், ஹரிததீஸ்வரம் ஆராத்ய பாதுகம், ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம். ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம். ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம்.
இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.